வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து வைகுண்ட ஏகாதசி திதி, அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி விழா பெருமாள் ஆலயங்களில் இருபது நாட்கள் சிறப்பாக நடைபெறும். பகல் பத்து என பத்து நாட்களும் ராப்பத்து என பத்து நாட்களும் இந்த திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. வைகுண்ட ஏகாதசிக்கு முந்திய பத்து நாட்களை பகல் பத்து என்றும் வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு வரும் பத்து நாட்களை ராப்பத்து என்றும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றனர். ஸ்ரீரங்கத்தில் திருமங்கையாழ்வாரால் அருளப்பட்ட திருநெடுந்தாண்டகம் அரங்கன் முன்பு பாடப்பட்டு இந்த விழா கோலாகலமாக துவங்கும். அன்று முதல் பகல் பத்து விழா ஆரம்பமாகும். திருமங்கை மன்னன் நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழி பாடல்களை கார்த்திகை தினத்தன்று பெருமாள் முன்னே பாடினார். இதனால் பெருமகிழ்ச்சி அடைந்த பெருமாள் திருமங்கை மன்னனிடம் என்ன வேண்டும் என கேட்க, அதற்கு அவர் வைகுண்ட ஏகாதசி விழாவில் வேதங்களை கேட்டு மகிழ்வது போல் தமிழ் மொழியில் நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழி பாடல்களை கேட்டருள வேண்டும் என்று கூறினார். அதற்கு பெருமாளும் சம்மதித்தார். நம்மாழ்வாருக்கு பெருமை சேர்த்த திருமங்கையாழ்வாருக்கு பெருமை சேர்க்கும் பொருட்டு நாதமுனி காலத்தில் திருமங்கையாழ்வார் பாடிய பாடல்களின் தொகுப்பான திருமொழி பாடல்களையும் மற்ற ஆழ்வார்கள் பாடிய பாடல்களையும் பெரிய பெருமாள் கேட்டருளும் விதமாக பகல்பத்து மற்றும் ராப்பத்து உற்சவம் கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி உற்சவ தினத்திற்காக பிரதமை முதல் தசமி முடிய பத்து நாட்களும் ஆழ்வார்கள் இயற்றிய பாசுரங்களை பக்தர்கள் பாடுவார்கள். இந்த பத்து நாள் உற்சவம் அத்தியாத்னோற்சவம் என அழைக்கப்படும். இது பகலில் நடைபெறுவதால் பகல் பத்து உற்சவம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பகல் பத்து உற்சவம் அரையர் சேவையுடன் தொடங்கும். இந்த உற்சவ நாட்களில் திருமால் அர்ஜுன மண்டபத்திற்கு எழுந்தருளி அரையர் சேவை, திருப்பாவை கோஷ்டி சேவையை ஏற்பார். தாளம், நடிப்பு, பாட்டு மூன்றும் இணைந்தது அரையர் சேவை. பகல் பத்து உற்சவத்தில் தினந்தோறும் இரு முறை அரையர் சேவை நடைபெறும். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை ராக தாளத்தோடு இசைக்கும் அரையர் சேவை கண்களுக்கு செவிகளுக்கும் விருந்தாக இருக்கும். பகல் பத்தில் முதலாயிரம் பெரிய திருமொழி பாடப்படும். ராப்பத்தில் திருவாய்மொழியும் இயற்பாவும் பாடப்படும். பகல் பத்து விழாவின் பத்தாவது திருநாளின் போது பெருமாளுக்கு நாச்சியார் திருக்கோல அலங்காரம், மோகினி அலங்காரம் செய்வார்கள். இதை மோகனவதாரம் என்று சொல்வார்கள். அன்று ஆழ்வார்களுக்கு கைலி வஸ்திரத்தை சமர்ப்பிப்பார்கள். அதன் மறுநாள் தான் வைகுண்ட ஏகாதசி. அன்று பரமபத வாசல் திறக்கப்படும். ராப்பத்து உற்சவம் தொடங்கும். இது திருவாய்மொழி திருநாள் எனப்படும். இத்திருவிழாவின் போது பெருமாள் ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள திருமாமணி மண்டபத்தில் வீற்றிருப்பார். இம்மண்டபம் ஐந்தாவது பிரகாரமான அகலங்கல் திருச்சுற்றில் இருக்கிறது. ஆயிரங்கால் மண்டபத்தின் மையப்பகுதி திருமாமணி மண்டபம் என்று பெயர். ராப்பத்து உற்சவத்தின் முதல் நாளான வைகுண்ட ஏகாதசி அன்று ரத்தினாத்தாங்கி சேவை நடைபெறும்.
பெரிய பெருமாளுக்கும் உற்சவர் நம் பெருமாளுக்கும் மிகவும் விசேஷமான அலங்காரங்கள் செய்யப்படும். ராப்பத்து உற்சவத்தின் முதல் நாளான வைகுண்ட ஏகாதசி அன்று ரத்தினாங்கி சேவை நடைபெறும். பெரிய பெருமாளுக்கும் உற்சவர் நம்பெருமாளுக்கும் மிகவும் விசேஷமான அலங்காரங்கள் செய்யப்படும். ராப்பத்து உற்சவத்தில் திருக்கைத்தல சேவை விசேஷமான விழா. இது ஏழாவது நாள் நடைபெறும் விசேஷம். அன்று பெருமாளை அர்ச்சகர்கள் தங்கள் கைத்தலங்களால் தூக்கி வருவர். நம்மாழ்வாருக்கு பெருமாள் தரிசனம் கொடுப்பார். அன்று நம்மாழ்வாருக்கும் நாச்சியார் அலங்காரம். இந்த விழாவின் எட்டாவது திருநாள் திருவேடுபரி உற்சவம். திருமங்கை மன்னன் கொள்ளை கூட்ட தலைவராக இருந்தவர். அவருக்கு பெருமாள் அருளால் ஞானம் உண்டாகியதை நினைவுபடுத்தும் திருநாள் இது. ஆழ்வார் வாடினேன் வாடி என்ற பாசுரத்தை பாடுவதாக ஐதீகம். பத்தாம் நாள் நம்மாழ்வார் மோட்சம் அன்று பெருமாள் திருவடியில் நம்மாழ்வாரை எழுந்தருளுவிப்பார். நம்மாழ்வார் மேல் துளசி தளங்களை மழையாக பொழிந்து அர்ச்சரிப்பார்கள். திருவாய்மொழி ஓதுதல் சாற்று முறை நடைபெறும். அதன் பின் நம்மாழ்வாரை ஆழ்வார் கோஷ்டியில் எழுந்தருள வைப்பார்கள். அப்போது கண்ணினுள் சிறுத்தம்பு என்னும் பாடல் விசேஷமாக ஓதப்படும். எல்லா ஆழ்வார்களுக்கும் கைலி வஸ்திரம் அணிவிக்கப்படும். நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களை ராகத்தாளத்தோடு அபிநயத்துடன் ஆடிப்பாடும் அரையர் சேவை தமிழகத்தில் ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம் ஆகிய மூன்று திவ்ய தேசங்களில் மட்டுமே நடைபெறுகிறது. அரையர் சேவைக்கு என்று அலங்காரமோ உடையோ செய்து கொள்வதில்லை. கூம்பு வடிவ குல்லாவை தலையில் அணிந்து கொண்டு பெருமாளுக்கும் சூடி கலைந்த மாலை பரிவட்டம் அணிந்து கொள்வர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்த நாதன் முனிகளே இச்சேவை தொடங்கியதாக கூறுவர். பாசுரங்களை பாடும்போது அதற்கேற்ப முகம், கை பாவனத்தை காட்டி அரையர் நடிப்பர். அரையர் சேவையில் முத்துக்குறி என்னும் நிகழ்ச்சிக்காக அரையர் பட்டு உடுத்துவர். முத்துக்குறி என்பது குறி சொல்லப்படுபவளின் மகளின் எதிர்காலம் பற்றி தாய் குறி கேட்கும் நிகழ்வாகும். அன்று அரையர் ஒருவரே தாயாக, மகளாக, குறி சொல்பவளாக மாறி மாறி அபிநயத்தோடு பாடி ஆடுவர். மந்திரங்களுக்கு காயத்ரி, முக்திக்கு காசி, விரதத்துக்கு ஏகாதசி என்பது ஒரு முதுமொழி. இது பக்தர்கள் பின்பற்றும் விரதங்களில் ஏகாதசி விரதத்திற்குரிய சிறப்பை காட்டுகிறது. வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி நடைபெறும் பகல் பத்து ராப்பத்து உற்சவங்களைக் கண்டு களித்து நம் பெருமாளின் பேரருளை பெறுவோம். மார்கழி மாதத்தில் அரங்கனை என்றேனும் ஒரு நாள் தரிசிப்பது சிறப்பு. சொர்க்கவாசல் திறப்பின் போது தரிசிப்பதும் ஸ்ரீரங்கம் தலத்துக்கு வந்தாலே மகா புண்ணியம். அரங்கனை சேவிப்போம், அவன் அருளை பெறுவோம்.
ஏகாதசி என்றாலே மார்கழி மாதம் நினைவுக்கு வரும். மார்கழி என்றாலே வைகுண்ட ஏகாதசி நினைவுக்கு வரும். வைகுண்ட ஏகாதசி என்றதும் பரமபதவாசல் நினைவுக்கு வரும். வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் என்றாலே நினைவுக்கு வருவது ஸ்ரீரங்கமும் ஸ்ரீரங்கநாதரும் தான். இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாளை தரிசித்து பரமபத வாசலை அடைந்தால் நம் ஏழு ஜென்ம பாவங்கள் எல்லாம் விலகும். வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவில் விரதம் இருந்து பெருமாளை தரிசித்தால் முக்தி நிச்சயம். இம்மையில் உள்ள சகல பிரச்சனைகளையும் தீர்த்து பெருமாள் அருள் புரிவார். ஒரு வைகுண்ட ஏகாதசி நாளில்தான் நம்மாழ்வார் பரமபதம் அடைந்தார். வைணவத்தின் தலைநகரம் என போற்றப்படும் ஸ்ரீரங்கம் தலத்துக்கு வந்தாலே புண்ணியம். அரங்கனை சேவித்து பிரார்த்தித்தினால் மகா புண்ணியம்.